கோவை மாவட்டத்தை சேர்ந்தவர் மஞ்சூரியா. இவர் ஸ்டுடியோ போர்ஜ் மார்க்கெட்டிங் ரிசர்ச் அனலிஸ்ட் என்னும் நிறுவனத்தை தொடங்கியுள்ளார். இந்த நிறுவனம் சம்பந்தமான ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுடன் கலந்துரையாடல் நிகழ்ச்சி கோவையில் உள்ள தனியார் நட்சத்திர ஹோட்டலில் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த மஞ்சூரியா மற்றும் சேரன் அகாடமி சமூக வலைதள நிறுவனர் ஹூசை அகமது ஆகியோர் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது அவர்கள் பேசுகையில்.
ஸோ எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நாங்கள் வந்து தமிழ்நாடோட first customised market research agency. So இதோட நோக்கம் என்னன்னா, ஸோ இங்கே இருக்க ஸ்டார்ட் அப்னால ஃபுல் மார்க்கெட்டிங்னா என்னன்னு அவங்களால அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியாதனால, நான் நிறையா வந்து அப்ராட் பிராண்ட்ஸ் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ அவங்களோட இது எப்படின்னா, ஸ்ட்ராட்டஜிக்கு ஒரு டீம் இருப்பாங்க, அதுக்கப்புறம் கண்டென்ட் ரைட்டிங்க்கு ஒருத்தங்க இருப்பாங்க, ஆர்என்டி டிபார்ட்மெண்ட்டுன்னு ஒருத்தங்க இருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் அவங்க மார்க்கெட்டிங் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. பட் இங்கே இருக்க நிறைய ஸ்டார்ட் அப் பிராண்ட்ஸ் வந்துட்டு அந்த மாதிரி ஒரு ஸ்பெண்டிங் கெப்பாசிட்டி இல்லாதனால, அவங்களால அஃபோர்டபுளும் பண்ண முடியாதனால, ஸோ அந்த ஒரு பர்டிகுலர் ஒரு பிளாட்ஃபார்மை வந்து ஸ்டூடியோ ஃபோர்ஜ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னு நினச்சோம். ஸோ இந்த மீட் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த லாஸ்ட் 6 மந்த்தில் வந்துட்டு we have around 1500 clients வந்து நாங்கள் ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் எல்லாமே ஸ்டார்ட் அப்ஸ். ஸோ அவங்க எல்லாத்துக்குமே வந்து ஒரு அஃபோர்டபுளாக மார்க்கெட் ரிசர்ச் கொடுக்கணுங்கிறது தான் எங்கள் கம்பெனியோட நோக்கம். இங்கே வந்திருக்கவங்க எல்லாமே எங்களோட கிளைண்ட்ஸ். அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை இங்கே ஷேர் பண்ணணுங்கிறதுக்காக இன்வைட் பண்ணிக்கிறோம். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். நார்மலா ஸ்டார்ட் அப் கல்ச்சர்ல வந்து ஒரு சின்ன சேலஞ்ச் இருக்கு. என்ன சேலஞ்ச் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எண்டு கஸ்டமருக்கு என்ன தேவை, மார்க்கெட் என்ன டிமாண்ட் பண்ணுது அப்படிங்கிற ஒரு தெளிவுரை நிறைய பேர்கிட்ட இருக்கிறது இல்லை, குறிப்பா புதுசா பிசினஸ் ஸ்டார்ட் பண்றவங்க கிட்ட. ஸோ ஸ்டூடியோ ஃபோர்ஜ்ல குறிப்பா என்ன செய்யறாங்க அப்படின்னா, கிரவுண்ட் ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு, கள நிலவரம் எப்படி இருக்கு அவங்களுடைய பொருட்களுக்கு ஏற்ப அப்படிங்கிற ஒரு எக்ஸ்டென்சிவ் மார்க்கெட் ரிசர்ச் பண்ணி இது தகுமா தகாதா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கிளாரிட்டியை ஸ்டூடியோ ஃபோர்ஜ் வந்து கொடுக்குறாங்க. அதுதான் ஸ்டூடியோ ஃபோர்ஜோட மெயின் ரீசன். இந்த இடத்துல என்ன ஒரு பெரிய அட்வான்டேஜ் அப்படின்னா, தேவையில்லாத அலைச்சலோ ஆர் தேவையில்லாத பண விரயமோ இந்த இடத்துல வந்து தடுக்கப்படுது. நிறைய நேரத்துல ஒரு ப்ராடக்ட் சக்சஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. பட் மேக்சிமம் அது வந்து ஃபெயிலியர் ஆயிரும். அந்த ப்ராடக்ட் சக்சஸ் ஆகுமா ஆகாதா, அந்த ப்ராடக்ட்க்கு மார்க்கெட்ல நிஜமாவே டிமாண்ட் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத மார்க்கெட் ரிசர்ச் மூலியமா ரொம்ப சிம்பிளிஃபைடா ரியல் லைஃப் ஃபீட்பேக்ஸோட எக்ஸ்பிளைன் பண்றது தான் வந்து அவர் சர்வீஸ் கொடுக்கறது தான் ஸ்டூடியோ ஃபோர்ஜ். அண்ட் நாங்க இவங்க கூட சேல்ஸ் ப்ராசஸ்க்காக அசோசியேட் ஆயிருக்கோம் ஸ்டூடியோ ஃபோர்ஜ் கூட.
So you will start a new, இந்த இதுக்கப்புறம் ஒரு நியூ பிளான் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். It's kind of the retention marketing. So இப்போ எல்லாருமே நியூ ஆடியன்ஸை தேடி போகிறாங்க. ஸோ எங்களோட இது என்ன ஃபோக்கஸ் பண்ணுறோன்னா, எக்ஸிஸ்டிங் ஆடியன்ஸ் எப்படி வந்து நம்ம கவர் அப் பண்ணுங்கிற ஒரு சேல்ஸ் ஸ்ட்ராட்டஜிஸை வந்து நாங்கள் பில்ட் பண்ணி கொடுக்கறதுல இப்போ ஃபர்தராக நாங்கள் ஃபோக்கஸ் பண்ண போகிறோம் ஃபியூச்சரில். This is the things.
நீங்கள் வெறும் Start up மட்டும்தான் அந்த சேல்ஸோட ரிசர்ச் பண்ணுறீங்களா?
No sir, இதில் வந்து என்டையர் திங்ஸாக வந்துட்டு இப்போ என்ன பெரிய, இப்போ சென்னை சில்க்ஸ் எடுத்துக்கோங்க. சென்னை சில்க்ஸ் போத்தீஸ் இவங்களுக்கு ஒரு 10 லேக் கஸ்டமர்ஸ் இருக்காங்க. பட் ஆனால் அவங்க இப்பயும் நியூ ஆடியன்ஸை தேடி போகிறாங்களே தவிர அந்த 10 லேக் கஸ்டமர்ஸை எப்படி அப்சைல் பண்ணணும், திருப்பி எங்கள் கடைக்கு எப்படி கூட்டிகிட்டு வரணுங்கிறதுல வந்து அவங்களோட மார்க்கெட்டிங் ஃபோக்கஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஸோ அதை எப்படி வந்து டெக்னாலஜி, இப்போ நிறைய ஏஐ டெக்னாலஜிஸ் வந்துருக்கு, அதை யூட்டிலைஸ் பண்ணி எப்படி அவங்க ரிட்டன்ஷன் எடுக்கலாம் அப்படிங்கிறதுல வந்து நாங்கள் நெக்ஸ்ட் சர்வீஸை வந்து ஃபியூச்சரில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம்.
ஸோ ஏஐ வந்து உங்களுக்கு வெரி டிஃபிகல்ட்டியாக இருக்கும் மார்க்கெட் ரிசர்ச் பண்ணுறது.
ஏஐ வந்து not an difficulties, அதுல இருந்து நம்ம நிறைய விஷயத்த ஒரு ஸ்ட்ரக்சரைஸ் பண்ண முடியும். ஸோ அதை என்டையராக டிபெண்ட் பண்ணி நம்ம என்ன கமாண்ட் கொடுக்குறோமோ அது கொடுக்குமோ தவிர ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. ஸோ மார்க்கெட் ரிசர்ச் வந்து கிரவுண்ட் ஒர்க் தான்.
இந்த ப்ராஜெக்ட் கிளைண்ட்டுக்கு வந்து என்ன மாதிரியான இது கொடுக்குறாங்க, ஸ்ட்ராங் இது?
ஸோ எங்களுக்கு வந்து என்னன்னா உங்களோட ஜியோகிராஃபி ஸ்டடீஸ், உங்க டார்கெட் ஆடியன்ஸ் யாரும் நாங்கள் கிளியராக டிஃபைன் பண்ணி கொடுப்போம். அவங்களுக்கு எந்த மார்க்கெட்டிங் சேனல் அவங்க ஆக்டிவாக இருக்காங்க, அவங்களோட ஸ்பெண்டிங் பிஹேவியர்ஸ் எந்த அளவுக்கு இருக்கு, ஸோ எப்படியெல்லாம் மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி அவங்க ஃபோக்கஸ் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தவங்களுக்கு B2B business தான் செட் ஆகும், ஆனால் அவங்க D2Cயில் ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க, அது என்டையராக ஃபெயில் ஆகிடும். ஸோ அவங்க B2Bயில் எப்படி மார்க்கெட்டிங் பண்ணணும், இது எல்லாமே நாங்கள் எங்களோட ரிசர்ச்சில் கவர் பண்ணி 360 டிகிரியில் அவங்களுக்கு வந்து கொடுத்துருவோம்.
ஆல்மோஸ்ட் இப்போ B2B வந்து போனது லாஸ்ட் 3 இயர்ஸ் பெருசாக டிஜிட்டல் மார்க்கெட் B2B தான்.
ஸோ B2B வந்துட்டு இப்போ என்னன்னா, இப்போ D2C வந்து நிறையா காம்படிஷன்ஸ் வந்து அதிகமாச்சு. எல்லாருமே D2C easy ஈஸின்னு சொல்லி இப்போ நிறைய காம்படிஷன் அதிகமாச்சு. ஸோ இதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, the people will be started to B2B. B2B not only automobile industries. இப்போ D2Cலே வந்துட்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹியர் அபவுட் the ரெவலாஸ் இந்த மாதிரிலாம் நிறைய பேர் வந்து நம்ம சவுத் இந்தியன் நிறைய கம்பெனிஸ் நார்த் இந்தியாவுக்கு B2B business பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாமே through the networking, LinkedIn marketing இந்த மாதிரியான ஆங்கிள் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ லிங்க்டின் மார்க்கெட்டிங் இங்கே பெரிய ஒரு இன்னும் ரீச் கிடையாது. பட் அதை ஃபோக்கஸ் பண்ணால் கண்டிப்பாக B2B leads வந்து நிறைய இருக்கலாம்.
நீங்கள் எந்தெந்த செக்டரில் இது பண்ணுறீங்க?
ஸோ இப்போ வந்து retails and then B2B பிஸ்னஸில் வந்து automobile industries, clothing industries, almost எல்லா இண்டஸ்ட்ரீஸுமே நாங்கள் கவர் பண்ணிட்டு தான் இருக்கோம் சார்.
இப்போ டிஜிட்டல் ஏஐ அந்த மாதிரி இருக்கிறப்ப உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் மார்க்கெட்டிங் மெத்தடே மாறுது நமக்கு. அவங்க அடுத்தது என்ன ஆகுன்னு அப்படிங்க, அதுக்கு மாதிரி என்ன ஸ்ட்ராட்டஜி ஏதாவது வச்சுருக்கீங்க?
ஸோ ஏஐ வந்து என்டையராக வந்து உங்களை மார்க்கெட்டிங்கை ரீப்ளேஸ் பண்ணாது. ஸோ நீங்கள் அதுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுக்கு இப்போ ஒரு 10 பேர் செய்யற வேண்டிய வேலையை ஒரு 4 பேர் செய்கிற மாதிரி பிளான் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ கண்டிப்பாக ஏஐங்கிறது ஒரு வந்து பெரிய ஒரு பூமாக தான் இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் மெட்டால ஆட் பண்ணுறதே வந்துட்டு அந்த மெட்டா ஆடே இப்போ ஆட்டோமேட்டட் வந்து மெட்டா பண்ணிட்டாங்க. ஸோ அவங்களே கிளியராக டிஃபைன் பண்ணுறதுக்கு எல்லாமே அங்கே ஏஐ டூல்ஸை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ எல்லாருமே ஏஐ கற்றுக்கிறதும் அவங்க பிஸ்னஸில் ஏஐ இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதும் ஃபியூச்சரில் அவங்களுக்கு ஒரு பெரிய பெனிஃபிட்ஸாக இருக்கும்.
இப்போ ஸ்டாக்கு மியூச்சுவல்லாம் பார்த்தீங்கன்னா ஏஐ பண்ணி பண்ணுறோம், அது எந்த அளவுக்கு அவங்க ஸ்ட்ராங்காக இருக்காங்க ஆப்போசிட் அப்படிங்கிறது நமக்கு தெரியுமா?
இல்லை, அதில் ரிஸ்க் ஃபேக்டர் அதிகம் சார்.
அது
ஏஐல வந்து நீங்கள் ரிஸ்க் ஃபேக்டர் அதிகம்னா அது கால்குலேட்டிவ், அதாவது பாஸ்ட் இன்ஃபர்மேஷனை வச்சு தான் உங்களுக்கு ப்ரெடிக்ட் பண்ணுமோ தவிர ஃபியூச்சர் இன்ஃபர்மேஷனை ஏஐ எந்த ஏஐ டூலையும் as per the data privacy policies past 5 இயர்ஸோட இன்ஃபர்மேஷனை மட்டும் தான் நீங்கள் எடுக்கணுமோ தவிர ஃபியூச்சரோட கரண்ட் ரிப்போர்ட்டை வந்து டேட்டா வந்து எடுக்கக்கூடாது. இதுதான் வந்து ஏஐயோட, அதை மீன் டேட்டா இதோட நார்ம்ஸே. ஸோ எல்லாமே பாஸ்ட் இன்ஃபர்மேஷனை வச்சு தான் உங்களுக்கு அனலைஸ் பண்ணுமோ தவிர ஃபியூச்சர் அந்த ட்ரெண்டிங்கை வச்சு அனலைஸ் பண்ணாது. ஸோ அதில் ரிஸ்க் ஃபேக்டரும் ஃபினான்ஷியல் ஆஸ்பெக்ட்ஸில் ரிஸ்க் ஃபேக்டர் அதிகமாக இருக்குது.
நம்ம இதை சப்போர்ட் பண்ணி ட்ராவல் பண்ணால் என்ன மாதிரி?
ஸோ எங்களுக்கு வந்து என்னன்னா அவங்க எந்த மாதிரியான ஒரு கால்குலேட்டிவ் ரிஸ்க் எடுக்க முடியுங்கிற ஒரு ரிசர்ச் வந்து நாங்கள் அவங்களுக்கு கொடுக்க முடியும். ஸோ எங்களோடது எப்படின்னா வந்து கிரவுண்ட் லெவலில் இதுக்கான பீப்புள் எப்படி இருக்காங்க, இது மாதிரி டார்கெட் ஆடியன்ஸ் வந்து எந்த சேனல்ல இருக்காங்க, அவங்க ஏஐ எப்படி அடாப்ட் பண்ணிக்க முடியும், ஒரு ஒரு செக்மெண்ட்டுக்கும் ஒரு ஒரு ஏஐ டூல்ஸ் வந்து இருக்கு. ஸோ இப்போ ஃபினான்ஷியல் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபினான்ஷியலில் நிறைய ஏஐ டூல்ஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரியான இதுக்கு எல்லாமே நாங்கள் சப்போர்ட் பண்ணி தரோம். அண்ட் then moreover எந்த இண்டஸ்ட்ரி வந்து அவங்க ஏஐ இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு ஏஐ டூலுமே நாங்கள் சஜஷன் பண்ணுவோம். இந்தந்த டூல்ஸை நீங்கள் யூஸ் பண்ணலாம், இவ்வளோ காஸ்ட்லியான இந்த டூல்ஸுங்கிறதையுமே நாங்கள் சஜஷன் பண்ணுவோம் எங்கள் ரிசர்ச்சில்.
நம்ம டீம் இப்போ எவ்வளோ பேர் இருக்காங்க? நீங்கள் sir?
ஸோ we have எங்களுக்கு ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் வந்து we have a ground research team இருக்காங்க. அது இல்லாமல் எனக்கு கோயம்புத்தூர்ல we have 20 number plus teams இருக்காங்க. துபாயில் ஒரு ஆஃபீஸ் இருக்குது, அங்கே ஒரு 15 மெம்பர்ஸ் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எங்களுக்கு தமிழ்நாட்டில் எப்பவுமே குவான்டிட்டி ரிசர்ச் பண்ணுறதுக்கு ஃபீல்டு டீம்ஸ் இருக்காங்க.